Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஆம்பூரில் அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து பேசியதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷ் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்தும் கோஷமிட்டும் போராட்டம் செய்தனர். போராட்டம் செய்தவர்களை ரயில்வே போலீசாரும் நகர காவல்துறை போலீசாரும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர்.
ரஜினி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பிஜேபியை கண்டித்து, பிஜேபியை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் நடத்தும், விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கண்டித்து
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.